ராமநாதபுரம் நகர் தெற்கு கழக திமுக சார்பில் முதல்வரின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு 300க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு கறி சாப்பாடு சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்து குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். ராமநாதபுரம் நகர் தெற்கு கழக திமுக சார்பில் தமிழ்நாடு முதல்வரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர்கழக செயலாளர் KT Praveen தங்கம் ஏற்பாட்டில் தினகர் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு கறி பிரியாணி சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் வழங்கி தொடங்கி வைத்து குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். குழந்தைகளுக்கு சத்தான கறி, மீன், முட்டை உணவுகள் பரிமாறப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் RK Karmegam, மண்டபம் ஒன்றிய செயலாளர் KJ Praveen, தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பின்னாடி வாங்கண்ணே. அப்படியே வா, அப்படியே வா, மூவ் ஆகி வா. ஏய், வா வேணா, மூவ் ஆகி வா வேணா.
பிரதர், இந்த ஓரம் வாங்க, அவரை வர சொல்லுங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
போதும், அப்படியே அங்கிட்ட வந்துருங்க. ஆ, எப்படிங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்கப்பா.
சாப்பிடா. தலைவர் மேலே சரி சரி.
அப்படியே வாங்கி ஃபுட்டை பார்த்து.
அண்ணா, இங்கிட்டு இங்கிட்டு ஓரமா ஓரமா. இது அண்ணா, ஸ்லோ ஸ்லோ. ஏய் சாப்பிடுங்க.